இந்த மாதிரிலாம் பண்ண ஒரு மனுஷனுக்கு ஆத்திரம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க.
யார்கிட்ட கேக்குற?
உன் சகோதரிகள் சகோதரிகள் வந்துட்டு சொல்றேன்.
என் சகோதரிகள்ட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
அசதி வச்சு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒண்ணுமே போடாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sona family vlogs. So இன்னைக்கு நிகாஷ் குட்டி எதுக்கு அவ்வளோ கோவமா இருக்கான் என் மேல அப்படின்றதெல்லாம் நான் வீடியோக்குள்ள சொல்றேன். ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்கோம், வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ ஹேர் பேக் கொஞ்சம் போட்டிருந்தேன். ஸோ கொஞ்சம் ஹேர் சாஃப்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா அதுக்கு அந்த ஹேர் பேக் தான் காரணம். ஸோ என்ன ஹேர் பேக் நான் போடுறேன் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக நான் அடுத்து சொல்றேன். எங்கேயாவது வெளியே கிளம்புறோம், ஏதாவது ஃபங்க்ஷன் தேவை அப்படின்ற டைம்ல தான் இந்த ஹேர் பேக்கு ஃபேஸ் பேக் எல்லாம் போடுறது. ஸோ ரெகுலராக போடுறதே கிடையாது, ரெகுலராக போட முடியல. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் ஃபேஸ் பேக்லாம் போட்டிருக்கேன். அது போக இந்த வீகோ க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இது மட்டும்தான் நான் வந்து பண்ணுறேன், வேற எதுவும் பெருசாக எதுவும் நான் ஃபாலோ பண்ணலை. வீகோ க்ரீம் தீந்து போச்சு ஆக்சுவலி, இன்னும் வேற வாங்கணும். ஸோ இந்த வீகோ க்ரீம் வந்து நான் கிட்டத்தட்ட 15 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது, நல்லா எனக்கு வந்து நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இப்படிதான் கிளம்பி ரெடியா இருக்கோம். தம்பி பசங்க வந்து அங்கே ஃபங்க்ஷனுக்கு நேரா வந்துருவானுங்க. எங்க அம்மா வீட்டு சைடு ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் தான் அது, வளைகாப்பு ஃபங்க்ஷன். ஸோ அதனால அம்மா வந்து அப்படியே பசங்களை அங்கே கூட்டு வந்துடுறேன், நீங்க வந்து அப்படியே அங்கிருந்து அப்படியே கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து தம்பிங்களை கூட்டிட்டு தான் கிளம்புறோம். கார் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அதனால கார் இப்போ எடுக்க முடியல. காரு கொஞ்சம் ஒரு வேலை இருக்கு கார்ல. ஸோ அது பார்த்தாதான் கார் எடுக்க முடியும். ஸோ அதனால டூ வீலர்ல தான் போறோம். கொஞ்சம் நம்ம பக்கத்துல தான், ஹாஃப் அன் அவர் டிராவல் தான், இப்போ அலங்காநல்லூர் கிட்ட ஊரு. ஸோ அதனால நாங்கள் வந்து டூ வீலர்லேயே போயிட்டோம். விஸ்வாங்க அப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரி படபடன்னு வருது, எனக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்ட்டாரு. ஸோ அதனால அவருக்கு வந்து சாப்பாடு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக நாங்க இந்த ஹோட்டல் போயிருந்தோம். இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இந்த ஹோட்டல் இருக்கு. அப்போ கொஞ்சம் வந்து அந்த டைம்ல நாங்க வந்து காலையிலயும் போகாம மத்தியானமும் போகாம மிட் டைம்ல போயிருந்தோம். ஸோ இருந்தாலுமே சாப்பாடு எல்லாம் என்ன வேணுமோ எல்லாமே கொடுத்து ரெடியா இருந்துச்சு அங்க. 10 மணி அந்த டைமிங்ல போயிருந்தோம். ஸோ நிகாஷ் குட்டி வந்து ஷார்ட்ஸ்ல பாத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நிகாஷ் குட்டி வந்து ரொம்ப நாள் கழிச்சு வர்றதுனால அப்படியே ஒரே பாசமழை பொழிஞ்சாரு. ஸோ கொஞ்ச நேரம் தான் அந்த பாச மழை வந்து மெயின்டைன் ஆச்சு. வீட்டுக்கு போனோடனே அப்படியே மாறி டெரர் பீஸா மாறிட்டாரு. ஸோ அது எதுக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் உங்களுக்கு. ஸோ அங்க வந்து ஹோட்டல்ல சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். பட் இருந்தாலுமே ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு அங்கே சாப்பிடாம வந்தா சங்கடப்படுவாங்க அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வாங்கி சாப்பிட்டேன். ஸோ வளைகாப்பு வீடு அப்படின்றதுனால 5 வகை சாப்பாடு 7 வகை சாப்பாடும் வச்சிருந்தாங்க. லெமன் புளியோதரை, டொமேட்டோ ரைஸ், அந்த மாதிரி 5 வகையா 7 வகையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். ஸோ இருந்துச்சு. ஸோ இது வந்து இந்த வாத்து வர்ற வழியில நிறைய அழகா கூட்டமா இருந்துச்சு. அது நிகாஷ் குட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டான்.
நிகாஷ் குட்டி வாத்து பார்க்கணும்னு ஆசைப்படுறான். நம்ம வாத்து நிகாஷ் குட்டி காட்டுவோம் வாங்க.
வாத்து கொட்டுதோ.
வாடா வா, ஒண்ணும் செய்யாது, வா நிகாஷ். பார்க்க அழகா இருக்கு, தொடர்றதுக்கு பயமா இருக்கு நிகாஷ்க்கு.
நிகாஷ் வா.
நான் இங்கே நின்று பாக்குறேன்.
அடேங்கப்பா. ஏய் வாடா, பயப்படாதடா, ஒன்றும் செய்யாது வா.
அது கிடையாது, இங்கே
விஸ்வா நீ போய் தொடு. ஆ சரி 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 சரி. தெரியல, ஃபோட்டோ எடுக்காதீங்கன்றாங்க. நம்மளை பார்த்தோன்னே வெறிச்சு ஓடி விட்டது. நிகாஷ் உன்னை பார்த்து பயப்படுது அந்த வாத்து.
நானா பண்ணுவோம்.
நீ டெரர் பீஸாக இருக்கையில தான் பயப்படுது. பயப்படுது.
எனக்கு மட்டும் தான் இப்படியா, இல்லை உங்களுக்கும் இப்படிதானா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. என் உயிரை கூட என் பசங்களுக்காக கொடுத்துருவேன், ஆனா சாக்லேட்ல பங்கு கொடுக்க முடியல. ஸோ இது பாத்தீங்கன்னா விஸ்வாங்க பாப்பா தம்பிங்க ஊருக்கு போயிருந்தப்ப இந்த சாக்லேட் எனக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு. ஸோ இதை வந்து நான் வீடியோவெல்லாம் ஷூட் பண்ணி வச்சிருந்தேன் பயங்கரமா ரொமான்டிக்கா. ஆனா அதை வந்து நான் போஸ்டே பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தா சாக்லேட் வாங்கி தரதை நான் சாப்பிட்றதெல்லாம் பார்த்தா பசங்க கோவப்படுவாங்களே, சங்கடப்படுவாங்களேன்றதுக்காக இல்ல, கோவப்பட்டு ஆக்ரோஷமாயி நம்மளை அப்படியே பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டு நான் அதை போஸ்ட் பண்ணவே இல்லை. கடைசியில என்ன நடந்துச்சுன்னு பாருங்க, நீங்களே பாத்துட்டாங்க. மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டேன், பாத்துட்டாங்க.
வந்த உடனே சேட்டையை ஆரம்பித்து விட்டாங்க. அட பாவிகளா, இனி நான் வீடு க்ளீன் பண்ணிட்டே இருக்கணும்டா. ஏண்டா
ஆஹா, மோகன் கண்டுபிடிச்சேன். ரைஸ்.
என்னது என்னது
ரைஸ் சாப்பிட்டுருக்க. என்ன இல்ல கேக்குறேன், இது என்ன? ஆஹா, இது என்னது?
எது?
லைக் கண்டுபிடிச்சேன். இது கண்டுபிடிச்சு ஒரு சிக்கன் வேற பொரிச்சு சாப்பிட்டுருக்கான். ஏய்,
டேய் ஃபர்ஸ்ட் எப்பயோ சாப்பிட்டதுடா.
இது இருக்காது.
ஏ ஃபர்ஸ்ட் எப்பயோ சாப்பிட்டது.
பேசா
எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கோவப்படக்கூடாது, டீசென்சி மெயின்டைன் பண்ணணும்.
வீசி போயிருக்கு.
நேற்று தான்டா க்ளீன் பண்ணேன், முந்தா நாள் தான் க்ளீன் பண்ணேன்.
நீடா க்ளீன் பண்ணியா?
ஆமாம் ஆமாடா.
இது க்ளீன் பண்ண மாதிரியா?
ஏய் ப்ராமிஸா ஏங்க முந்தா நாள் க்ளீன் பண்ணேங்க. எப்படி இப்படி ஆச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரில.
பாரு.
ஐயய்யே எப்படி இப்படி ஆச்சுடா? முந்தா நாள் தான்டா க்ளீன் பண்ணேன் ப்ராமிஸா. உனக்கு அம்மா மேலே பாசமே இல்லை கொஞ்சம் கூட. நிக்காஸ் அம்மா மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை. நீ ஓடி வந்து கொஞ்சினதெல்லாம் சும்மா டுபாக்கூரு.
சாக்லேட் கவருங்க.
அம்மா மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை.
இந்த சாக்லேட் சாப்பிடுறேன். நான் இங்க இருக்கா?
அண்ணன் பாத்தியா மீன் தொட்டிலாம் வந்தோடனே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா, நான் சொல்றது கேளுமா.
குட் பையா. நீ பாரு இப்படி இருக்க.
இந்த சாக்லேட் ஜூஸ் தான் எங்களுக்கு தெரியாம குடிக்கிறதுல அது பார்த்து ஆத்திர உரிமை வராரு. நீங்களும் சொல்லுங்க, இந்த மாதிரி பண்ண ஆத்திர உரிமை வராரு ஒரு மனுஷனுக்கு.
யார்கிட்ட கேட்குற?
இந்த மாதிரிலாம் பண்ண ஒரு மனுஷனுக்கு ஆத்திர உரிமை வராரு. நீங்களே சொல்லுங்க.
யார்கிட்ட கேட்குற? அம்மாட்ட தான் கேட்குறியா?
உங்களோட உங்க சகோதரிகள் சகோதரிகள் சொல்றேன்.
என் சகோதரிகள்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
அப்படி வந்து லைக்கும் ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒண்ணுமே போடாதீங்க.
என்னது லைக் போடாதீங்க?
ஒண்ணுமே போடாதீங்க. கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எதுவுமே போடாம இது இருங்க, அப்பதான் தெரியும்.
சரி, நான் சாக்லேட் வாங்கி கொடுத்துட்றேன், லைக் பண்ண சொல்லு. இதே மாதிரி சாக்லேட் வாங்கி தரேன்டா, லைக் போட சொல்றா.
இருக்கிற இதே மாதிரி ஓரியோ.
சரி, இதே மாதிரி ஓரியோ வாங்கி தரேன், லைக் போட சொல்லு.
அப்பா உன்னை கூட்டு போறேன், உனக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோ.
லைக் போட சொல்லு, அப்பதான் வாங்கி தருவேன். சரி சரி, நான் சொல்றது தப்பு தான், லைக் போட்டிருக்கேன்னு சொல்லு.
இரு இரு.
ஆ
அப்பா இது எங்க பாருங்க?
தாய் டிபார்ட்மெண்ட்
தாய் அங்க.
சாயந்தரம் அப்பா உன்னை கூட்டு போறேன். அங்கே நிறைய வெரைட்டி இருக்கு. உனக்கு என்ன வெரைட்டி பிடிக்குமோ அது வாங்கிக்க.
சரி வாங்குறப்ப தாய் டிபார்ட்மெண்ட் சொல்ல இது பாருங்க.
ஏ நீ அப்ப எங்க வாங்கி கொடுக்காதீங்க, வாங்கி கொடுக்காதீங்க. இப்போ சாரி சொல்ல சொல்லுங்க, லைக் போட சொல்ல சொல்லுங்க. சரி, லைக் போட்டிருக்கேன்னு சொல்லு அப்பதான்.
பா, இது இதே மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கா?
சரி விஷு, நீ சொல்லு, லைக் போட சொல்லு.
ஓரியோ தான் இருக்கா?
இருக்கு.
ஓரியோ இருக்கு வாங்கிட்டப்பா.
ஏ லைக் போட சொன்னாதான் வாங்கி தர சொல்லுவேன். சரி, நான் சொன்னது தப்பு தான், லைக் போட்டிருக்கேன்னு சொல்லு.
சரி, லைக் போட்டு சொல்லு சொல்லு.
லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் போட்டிருங்க, கமெண்ட்டும் போட்டிருங்க, எல்லாமே போட்டிருக்கேன்னு சொல்லு அப்பதான்.
எல்லாமே லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே போடுங்க.
இந்த வாட்டர் மெலன் ஊருக்கு கொடுத்து விடணும்னு நினைச்சேன். ஆக்சுவலி மறந்துட்டேன். இது நம்ம ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்ல வாங்கின வாட்டர் மெலன் தான். ஸோ நல்லா இருக்குமோ என்னமோன்னு பயந்துட்டு இருந்தேன். பட் ஆனால் ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த வெயிலில் நாங்கள் அங்கேருந்து வந்தோம் இல்லையா டூ வீலரில். ஸோ அதனால வந்த உடனே ஜூஸ் குடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ எங்கள் ஊர் மதுரையே நேற்று நல்லா குளு குளு குளுன்னு இருந்துச்சு. நல்ல மழை, சூப்பர் மழை.
பாருங்க, எங்க வீட்டுல மழை பெய்யுது.
அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எங்க சித்திரை திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகுது.
பாருங்க, நான் அப்படியே குளிக்க போறேன்.
எப்ப சித்திரை திருவிழா மதுரையில இருக்க எல்லாருக்கும் இது தெரியும்.
பாருங்க,
மதுரையில இருக்க சிஸ்டர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு தெரியுமா, இதை பத்தி சொல்லுங்க.
மழை பெய்யுது பாருங்க.
எப்ப வந்து சித்திரை திருவிழாக்கு கொடியேற்றம்னாலும் மழை வரும் அன்னைக்கு.
இல்ல.
ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்துக்கு மழை வரும். அதே மாதிரி அழகர் ஆத்துல இறங்குறப்பையும் மழை வரும். ஸோ நேற்று வந்து சித்திரை திருவிழாக்கு கொடியேத்துனாங்க. ஸோ அந்த கொடியேற்றின அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை. ஸோ அவ்வளோ வெயில் அடிச்சுட்டு மழை வர்றதுக்கு சான்ஸே யாரும் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம் மழை வரும்னு சொல்லிட்டு. அந்த கொடியேத்துனதுக்காக அன்னைக்கு வந்து நல்ல மழை. ஸோ நல்ல எங்க மதுரையே குளிர்ந்துருச்சு, கூலிங் ஆயிடுச்சு.
இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா மழை வந்துச்சுன்னா அப்படியே மாடி படியில மழை தண்ணி கீழே போறதுக்கு மாடியில இது கொடுத்துருக்காங்க பைப்பு. இருந்தாலுமே மாடி படி வழியே அப்படியே முன்னாடி வந்து தேங்குது கொஞ்சம் தண்ணி. ஸோ அதனால அதை வந்து கூட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே கேட்டுக்கு வெளியே அங்கனக்குள்ள முன்னாடி வந்து தண்ணி தேங்கி நிற்கும்.
இது
அதுவே வந்து மண்ணு தரை தான், நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்து மண்ணு இருக்கு, மண்ணு தரையா தான் இருக்கு. ஸோ அதனால அதுவே இஞ்சிரும். பட் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கூட்டி விடுவோம்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன் அந்த போர்ட்டிகோ ஃபுல்லா. சிவானி காசு வந்து நனைய விடல மழையில, நனையணும்னு ஆசைப்பட்டாங்க, நனைய விடல. அதனால லைட் லைட்டா அப்படியே கையை காலை மட்டும் <laughs> மழையில காமிச்சிக்கிட்டு ஜாலியா அந்த மழையை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விஸ்வாங்க அப்பா வந்து வெளியே போயிருந்தாரு, ஏதோ வேலை இருக்குன்னு வந்தோடனே. ஸோ நைட்டு தான் வந்தாரு. ஸோ நைட்டு வந்தோடனே நீ நிகாஷ் குட்டி ஆசைப்பட்ட மாதிரி அவனுக்கு வந்து சாக்லேட் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை.
டைரி மில்கா நூடுல்ஸா?
Dairy milk.
Noodles அப்போ வேணாம். ஏங்க நூடுல்ஸ் வேணாம் சொல்லிடு.
ஆமா, நூடுல்ஸ் வேணாம்.
டைரி மில்கா நூடுல்ஸா என்ன வேணும்?
எனக்கு டைரி மில்க் தான் வேணும்.
அப்போ நூடுல்ஸ் வேணாம் சொல்லிடுவா.
அது எப்படி
என்ன ஆடு எப்படே,
அது எப்படி சொல்ல முடியும்? அது சொன்ன சண்டைக்கு வந்துருவாரு. வேற என்ன செய்யறது? எனக்கு டைரி மில்க் தான் வேணும்.
என்ன ஆடு எப்படே, அதெல்லாம் ரெண்டுமே வாங்க முடியாது. ஏதாவது ஒன்று தான். டைரி மில்கா நூடுல்ஸா?
நான் டைரி மில்க்னா நான் வாங்க போறேன். அதான் செஞ்சுட்டாங்களே, செஞ்சு
இல்லை இல்லை வேணான்னு சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செஞ்சுட்டு வேணும். சண்டைக்கு வருவாருமா அப்பா.
வரமாட்டாரு.
எம்மா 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 சண்டைக்கு வருவாருமா.
ஏங்க வேணாமா, அதை ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
சரி, 100 டைரிக்கு வேணாம், நூடுல்ஸே வச்சுக்கிறேன்.
ஏங்க அது வேணாமா, ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
நூடுல்ஸே நான் வச்சுக்கிறேன்.
என்னது
நூடுல்ஸே வச்சுக்கிறேன்.
டைரி மில்க் வேணுமா?
வேணும்னா அதான் அப்பா வாங்கிட்டாரு.
அப்படியே அப்போ ஏங்க ரிட்டர்ன் கொடுத்துருங்க போங்க, வேணாம்.
வேணும்னா அதான் அப்பா வாங்கிட்டாரு.
அப்போ நூடுல்ஸ் வேணுமா இல்லை டெய்ரி மில்க் வேணுமா?
டைரி எத்தனை வாட்டி சொல்றேன், டைரி மில்க் வேணும்னா.
ஏங்க அப்போ ரிட்டர்ன் கொடுத்துட்டு வந்துருங்க.
எம்மா சண்டைக்கு வருவாங்கம்மா.
ஏதாவது ஒன்று தான் சொல்லணும்.
என்னம்மா
அப்போ நூடுல்ஸ் வாங்கி அது சாப்பிட்டுக்கிறியா?
ஏம்மா நூடுல்ஸ் டைரி மில்க் தான் வாங்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன். அதான் நூடுல்ஸ் வாங்கிட்டேன்.
என் பசங்க ரெண்டு பேரை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா நிகாஷ் குட்டி வந்து சாப்பாடுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். நீ விஸ்வா பாத்தீங்கன்னா அவன் வந்து சாப்பாடுக்கு வந்து பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டான். அவங்க ரெண்டு பேரும் நீங்க பார்க்கும் போதே தெரியும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. விஸ்வா வந்து சாப்பிடுற விஷயத்துக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவனுக்கு இம்பார்ட்டன்ஸே இருக்காது. அவனுக்கு வந்து விளையாடுற விஷயம், அதாவது எக்ஸ்ட்ரா விஷயங்கள், ஷூஸ் வாங்கி கொடுங்க, ஃபிஷ் வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் ஆசைப்படுவான். ஆனா நிக்காஷ் குட்டி வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு, சாக்லேட்டு அந்த மாதிரி விஷயங்கள் அவனுக்கு வந்து ஃபுட்டு லவ்வர் அவன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நிக்காஷ் குட்டிக்கு வந்து ஆசை. ஸோ அதுதான் அவனுடைய கோவத்துக்கு காரணம், நம்மளை விட்டுட்டு இந்த இவ்வளவு பெரிய சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஷாப் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கு.
ஸோ அங்கே கூட்டிட்டு போயிட்டு நாங்கள் எப்பயுமே அந்த மாதிரி வெளியே போவோம். வண்டியில ஒரு ரவுண்ட் ரைடு மாதிரி போயிட்டு வருவோம். கொஞ்சம் சம்மர் டைம்ல வெக்கையா இருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கூலிங் கிளைமேட்டை என்ஜாய் பண்றதுக்காக போயிட்டு வருவோம். எனக்கு மழை வேற வந்திருந்தனால நல்லாவே கிளைமேட் சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதனால நாங்கள் அப்படியே ஒரு ரைட் போயிட்டு விஸ்வானிகாஸ் வந்து நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ் வேணும்னு கேட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து சிக்கன் நூடுல்ஸ் வாங்கிட்டு அவங்க ஆசைப்பட்ட சாக்லேட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. சாக்லேட் வந்து நான் வாங்கி கொடுத்துட்டேன். அதனால நீங்க வந்து லைக் போட்டுருங்க சொல்லிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். பை.